மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம பெரிய புராணத்தில் அடுத்து அரிவாட்டாய நாயனார் புராணம் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அரிவாட்டாய நாயனார். நீர் வளமும் ஏர் வளமும் மிக்க சோழ வள நாட்டில் கணமங்கலம் என்று ஒரு ஊர் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கணமங்கலம் அப்படின்னு அந்த ஊர் பேரு. வண்டுகள் இனிய கீதங்களை பாடவும், விரும்பும் கரும்பு வெடித்து தேன் பொழியவும், வயல்களில் நீலோற்பழம் மலர்ந்து எழில் செய்யவும் அது விளங்கும் அப்படின்னு அந்த ஊரை பத்தி உள்ள இதை பத்தி சொல்லியிருக்காங்க சிறப்பை. வண்டுகள் இனிய கீதங்கள் பாடவும், விரும்பும் கரும்பு வெடித்து தேன் புளியவும், வயல்களில் நீலோற்பழம் மலர்ந்து அந்த மலர் வந்து மலர்ந்து எழில் செய்யவும் இது வந்து விளங்கும். அது ஏதோ ஒரு மருத்துவ மலர் மாதிரி நான் நெட்ல பார்த்தேன். நீலோற்பழங்கிறது அந்த மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மலர். சங்குகள் வயலில் உள்ள தாமரையில் முத்துக்களை ஈனும். மல்லர்கள் பயிரை வளர்க்கும் பொருட்டு முத்துக்களுடன் கூடிய தாமரைகளை களை பிடுங்கி ஏந்தும் போது பதும நிதியை ஏந்திய தேவர்களைப் போல் தோன்றுவார்கள் அப்படின்னு அந்த ஊரினுடைய சிறப்பை தான் சொல்றாங்க. அந்த மல்லர்கள் அப்படிங்கிற உயர் குலத்தவர்கள் இந்த பயிரை வளர்க்கும் பொருட்டு முத்துக்களுடன் கூடிய அந்த தாமரைகளை களை பிடுங்கி ஏந்தும் போது பதும நிதியை ஏந்திய தேவர்களைப் போல் அவர்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பதுமநிதி அப்படின்னு நம்ம வந்து பார்த்துப்போம். அந்த ரெண்டு நிதிகள் பேர் வந்து சொன்னாங்க இல்லையா, பதுமநிதி. அந்த அந்த பதுமநிதி அப்படின்னு சொல்லும்போது அந்த குபேரன் வந்து தன்னுடைய செல்வத்தை அந்த நிதிகள்கிட்டையும் கொடுத்து வச்சதாக அவங்க வந்து நான் வந்து பார்த்த மாஸ்டர்ஸ். அந்த பதுமநிதி அப்படிங்கிற சங்கநிதி, பதுமநிதி அப்படின்னு ரெண்டு நிதி அவர் சொல்றாங்க. ஒன்று வந்து சங்கநிதி அப்படிங்கிறது இந்த பொருள் எல்லாம் கொடுத்து செல்வத்தை வச்சிருப்பதாகவும், பதுமநிதிட்டு அந்த கல்வி அறிவு அந்த செல்வத்தை குபேரன் வந்து கொடுத்து வைத்ததாக அவங்க சொல்றாங்க. ஸோ தேவர் மகளிர் அப்படின்னு அதை அவங்கள சொல்றாங்க. ஸோ இதுல வந்து அந்த ஓமையை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மலர்கள் பயிரை வளர்க்கும் பொருட்டு முத்துக்களுடன் கூடிய தாமரைகளை களைப்பிடுங்கி ஏந்தும் போது அந்த பதுமநிதியை ஏந்திய தேவர்களைப் போல அவர்கள் தோன்றுவார்கள்னு அவங்க தோற்றத்துக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. சீரம் சிறப்பு மிக்க திருப்பதியில் சிறந்த வேளாளர் மரபில் தாயனார் என்னும் திருநாமம் தாங்கிய ஒருவர் வாழ்ந்தார். அப்ப இந்த கணமங்கலம் அப்படிங்கிற அந்த ஊர்ல, அந்த திருப்பதியில சிறந்த வேளாளர் மரபுல தாயனார் அப்படிங்கிற அந்த திருநாமம் தாங்கிய ஒருவர் வாழ்ந்தார். உயர்ந்த மதியும் நிதியும் உடையவராய் வேளாண் குலத்திற்கு தலைவராய் நல் வாழ்க்கையாகிய இல்வாழ்க்கையில் அவர் நின்று நிலவினார் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ ரொம்ப உயர்ந்த மதி, நல்ல அறிவுள்ளவர், நிதியும் உடையவராய் அவர் வந்து வேளாண் குலத்திற்கு தலைவராய் வந்து நல்வாழ்க்கையாகிய அந்த இல்வாழ்க்கையில் அவர் நின்று நிலவினார். தாயனார் நெடிது காலம் தொடர்ந்து மண் கிளைத்தும் அறியாத சிவபெருமானுடைய தூய திருவடிகளை அன்புடன் தொடர்ந்து துதித்து தூயராகி நிலை பெற்றார். அப்ப தாயனார் வந்து நெடிது காலம் தொடர்ந்து மண் கிளைத்தும் அறியாத அந்த சிவபெருமானுடைய தூய திருவடிகளை அன்போட தொடர்ந்து துதித்து அவர் தூயராகி நிலை பெற்றார் அப்படின்னு அவர் என்ன ஆயிருக்காருன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ மின்னார் செஞ்சடை வேதியராகிய விமலனுக்கு நாள்தோறும் நல்ல செந்நெல் அரிசியின் அமுதும் செங்கீரையும் இனிய மாவடுவும் நியதியாக அமுது செய்விப்பார். அப்ப நம்முடைய சிவபெருமானுக்கு அவர் என்ன நைவேத்தியமா வைக்கிறாங்க அப்படின்னா, நாள்தோறும் நல்ல செந்நெல் அரிசியினுடைய அமுதும் செங்கீரையும் இனிய மாவடுவும் நேதியாக அமுது செய்விப்பார் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இந்த தாயனார் அப்படிங்கிற அந்த நாயனார் தான் அவர் வந்து சிவபெருமானுக்கு வைக்கிறார், அமுது படைக்கிறாங்க. செல்வம் நிறைந்த காலத்து அரும்பெரும் தொண்டு செய்வது எளிது, குறைந்த காலத்தும் அன்பு மாறாமல் செய்வது அரிது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா செல்வமும் இருக்கும்போது ஒரு தொண்டு பண்றதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு எளிமையானது. ஆனா அது வந்து அந்த செல்வம் குறைந்த காலத்தும் அன்பு மாறாமல் செய்வது அப்படிங்கிறது ஒரு அரிது. தாயனார் வறுமையாகிய சிறுமை வந்த போதும் தமது திருத்தொண்டின் உறுதி மாறாதவர் என்பதனை உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்று கண்ணுதற் கடவுள் கருதினார். அப்ப அந்த தாயனார் வந்து அவருக்கு ஒரு அடுத்த ஒரு வறுமை வந்துட்டு அந்த வறுமையாகிய அந்த சிறுமை வந்த போதும் தமது திருத்தொண்டினுடைய உறுதி மாறாதவர் என்பதனை இந்த உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கண்ணுதற் கடவுளாகிய சிவபெருமான் கருதுறாரு. குன்றவில்லியாகிய இறைவர் குன்றமென்ன நின்ற செல்வத்தை எவ்வழி போயிற்று என்று எவரும் அறியாதபடி குன்றுமாறு செய்தருளினார். எல்லாம் அவருடைய விளையாட்டு. அவர் என்ன செய்யறாரு? குன்றவில்லியாகிய இறைவர் குன்றமென்ன நின்ற அந்த செல்வத்தை எவ்வழியில் போயிற்று என்று எவரும் அறியாதபடி குன்றுமாறு குறையுமாறு அவர் செய்து அருளினார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வறுமையை அவருக்கு உண்டாக்கணும் இல்லையா, உண்டாக்கி அவருடைய மகிமையை உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்றாரு. யானையுண்ட விளாம்பழம் போலே செல்வமுற்றும் மறைந்து ஒடிந்தது. அப்ப எப்படிதான் அந்த செல்வம் குறைஞ்சினே தெரியல, அந்த மாதிரி குறைய பண்ணிட்டாரு, செல்வம் எல்லாம் மறைஞ்சிட்டு. அவ்வாறு அகன்றும் தாய நாயனார் தளர்வின்றி மிகுந்த அன்புடன் முன்பு போல் சென்னல் அரிசி அமுதும் செங்கீரையும் மாவடுவும் ஆலமுண்ட நீலகண்டருக்கு அமுது செய்வித்து வந்தார். இப்போ செல்வம் குறைஞ்சாலும் அவருடைய மனத்தினுடைய அந்த ஒரு அன்பு குறையல. அவர் வந்து எப்பவும் போல அந்த அன்போட எல்லாத்தையுமே இந்த சென்னல் அரிசி செங்கீரை மாவடு எல்லாத்தையுமே அமுது செய்வித்துக்கிட்டு வாராரு நம்முடைய தாய நாயனார். வறுமையாகிய இடர் மிகுந்த போதும் தாயனார் வருந்தாது கூலிக்கு நெல் அறுத்து அதனால் வரும் செந்நெல்லை கொண்டு சிறிதும் குறையாது வளர்ந்த மெய் அன்பினால் திருக்கோவிலை அடைந்து இறைவரை அமுது செய்வித்து அகமிக மகிழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்ப வறுமையாக இடர் வந்து அதிகமா அவருக்கு வந்த போதும் கூட அந்த தாயனார் வந்து எதுவும் மனம் வருந்தாது கூலிக்கு நெல் அறுத்து அதனால வரக்கூடிய செந்நெல்லை கொண்டு சிறிதும் குறையாது வளர்ந்த அந்த மெய் அன்பினால திருக்கோவிலை அடைந்து பழைய மாதிரியே அவர் இறைவனுக்கு அந்த அமுத செய்வித்து அகமிக மகிழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. கூலிக்கு அறுத்து அதனால் வரும் செந்நெல் முழுவதும் இறைவர்க்கே அமுதாக்கி கூலியாக வரும் அந்த கார் நெல்லை தமக்கு உணவாக கொள்வார். அப்ப வந்து கூலிக்கு இந்த நெல்லை அறுக்கும் போது அந்த செந்நெல் வரும் இல்லையா, அது முழுவதும் இறைவருக்கு வந்து கொடுத்துட்டு கூலியாக வரக்கூடிய அந்த கார் நெல்லை தமக்கு உணவாக அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நல்லனவெல்லாம் நம்பனுக்கென்றே நல்லவர் நாடுவார் என்றோ. இப்ப நல்லதெல்லாம் நம்பனர்கன்றே அவருக்கு தான் சிவபெருமானுக்குன்னு அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. மாலையின் காணாத மாதேவர் மேலும் அவருடைய அன்பை உலகிற்கு உணர்த்துவான் வேண்டி விளைகின்ற நெல் எல்லாம் செந்நெல்லாகவே ஆகுமாறு செய்தார். அப்ப அவரு என்ன மனசுல நினைச்சாரு, கிடைக்கிற செந்நெல் முழுவதும் இறைவனுக்கு தான் முதல்ல வர்றது, கார் நெல்லு தான் நமக்குன்னு அவர் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ எல்லா நெல்லையுமே அவரு அந்த செந்நெல்லாவே ஆகுமாறு இந்த சிவபெருமான் பண்றாங்க. சோ இங்க என்ன சொல்றாங்க, உலகிற்கு உணர்த்துவான் வேண்டி, அவருடைய அன்பை உலகிற்கு உணர்த்துவான் வேண்டி விளைகின்ற நெல்லெல்லாம் செந்நெல்லாகவே ஆகுமாறு செய்தார். அது கண்ட அன்பர் இது அடியேன் செய்த புண்ணியம் என்று அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து அவை முழுவதும் அண்ணலாருக்கு அமுது செய்விப்பார். அப்பமும் அவர் அதை பத்தி கவலைப்படல, இதெல்லாமே எனக்கு கிடைத்த அந்த அளவற்ற, அதை என்னது அடியேன் செய்த புண்ணியம்னு சொல்லி அளவற்ற மகிழ்ச்சி தான் அடைந்தார் அவரு. அடைந்து தேமிட்டு அந்த அண்ணலாருக்கு அமுது அவரு சேவிக்கிறார். நாள்தோறும் உணவு இல்லாமையால் அணுத்துணையும் அன்பு குறையாத மனைவியார் வீட்டு கொல்லையில் உள்ள அந்த இலைக்கறிகளை பறித்து சமைத்து கணவனாருக்கு படைத்தார். ஸோ அவருக்கு வந்து நாள்தோறும் உணவு இல்லை, எல்லாமே சென்னல்லாயிட்டு இறைவனுக்கு அதை வந்து படைச்சிடுறாரு. அப்ப இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லை இல்லையா? ஸோ நாள்தோறும் உணவு இல்லாமையால் அணுத்துணையும் அன்பு குறையாத அவருடைய மனைவியார் வீட்டு கொல்லைப்பகுதியில இருக்கக்கூடிய அந்த இலைக்கறி காய்கள்லாம் பறிச்சு அதை வச்சு சமைச்சு கணவனாருக்கு படைக்கிறாங்க. தாயனார் அதனை அருந்தி தமது திருப்பணியை விடாமல் இனிது செய்து வந்தார். அந்த இலைக்கறிகள் எத்தனை நாள்களுக்குத்தான் உதவும்? அவைகள் யாவும் காலியாயின. அருந்ததியையொத்த அம்மையார் அப்பொழுதும் அன்பு மாறாமல் கணவருக்கு தண்ணீரையே உணவாக தந்தார். தாயனார் தண்ணீரையே அமுதாக பருகி வயல்களில் சென்று நெல்லறுத்தல் என்ற கூலி வேலை செய்து அதனால் வரும் செந்நெல்லை பெற்று திருத்தொண்டு முட்டாத முன்பு போல் அன்புடன் ஆற்றினார். இப்ப சாப்பாடு காய்கறி கொல்லப்புறத்துல இருக்கக்கூடிய அதெல்லாம் அறுத்து சமைச்சு கொடுத்து பார்த்தாங்க, அதுவும் காலியாயிட்டு. இப்ப அப்புறம் என்ன செஞ்சாங்க, தண்ணியை மட்டுமே ஒரு அமுதமா நினைச்சு அதை கொடுத்து பார்த்துருக்காங்க. அப்புறம் அவரு அந்த கூலிக்கு செந்நெல்ல அந்த அறுக்கக்கூடிய அந்த கூலி வேலை செஞ்சு அதனால வரக்கூடிய அந்த செந்நெல்லை பெற்று திருத்தொண்டு முட்டாது பழைய மாதிரியே அவர் அமுது படைச்சிட்டு தான் வாராரு. இப்ப கூலி வேலை செஞ்சு கிடைக்கிற செந்நெல்லையும் கொண்டு இறைவனுக்கு தான் அமுதாக படைக்கிறார். தாயனாருக்கு இறைப்பணியில் இருந்த அன்பை யாரே அளக்க வல்லார், அது எழுத்துக்கும் சொல்லுக்கும் அடங்கும் தரத்ததோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எம்மனோர் சிற்றறிவுக்கு எட்டாதது அது. பல நாள் பட்டினி கிடந்தும் கூலியாக வரும் செந்நெல்லை சிவமூர்த்திக்கே அமுது செய்விக்கும் அவருடைய திருவுள பாங்கும் அயராத அன்பும் அதற்கு உடன்பட்டு உறுதுணையாக நின்ற அவருடைய மனைவியாருடைய கற்பின் பொறுப்பும் உண்ணுந்தோறும் உண்ணுந்தோறும் உள்ளம் உருகுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அந்த அன்பு, இறைவன் மேல் உள்ள அந்த அன்பு, அவங்க செய்யக்கூடிய அந்த அமுது படைத்தல், அந்த அம்மாவுடைய ஒரு அயராத அன்பு, அதை பற்றிலாம் இங்கே வந்து அவங்களுடைய கற்பின் தன்மை சிறப்பெல்லாம் இங்கே சொல்றாங்க. ஸோ ஒரு நாள் வழக்கம் போல் தாயநாயனார் அவருடைய அன்பு போல் தூய சென்னல் அரிசி, மென்மையான கீரை, மாவடு இவைகளை கூடையில் சுமந்து கொண்டு செல்கின்றார். அப்போ ஒரு நாள் வழக்கம் போலயே இந்த தாயனார் என்ன பண்றாரு, அவருடைய அந்த அன்பு போல அந்த தூய நெல் அரிசி, கீரை, மாவடு எல்லாம் கொண்டுட்டு கூடையில வச்சு சுமந்து கொண்டு செல்கின்றார். மட்கலத்தில் பசுவினிடம் பெற்ற பஞ்சகவியத்தை ஏந்தி கொண்டு பறவையை அதன் நிழல் தொடர்வது போல் அம்மையார் கணவனார் பின்னே செல்கின்றார். அப்ப எப்படி அவங்க அந்த பின்னாடியே அவங்க ஒய்ஃபும் அவங்க அந்த அம்மாவும் பின்னாடியே போறாங்க. அவ்வாறு செல்கின்ற போது பல நாள் பட்டினி கிடந்ததனால் உடல் வாடிய அவருக்கு கால் தப்பி தளர்வுற்றது. இப்ப அவங்க சாப்பிடாமலே இருக்காங்க, உணவு இல்லை, அதனால அவங்க ரொம்ப தளர்வாகி அவங்க வந்து அவருடைய கால் தட்டி தளர்வுற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆணைந்து இருந்த அந்த மட்கலத்தை மூடியிருந்த வலக்கரத்தினால் கணவனாரை மனைவியார் அணைத்தும் நாயனார் கீழே வீழ்ந்தார். அப்ப அந்த அவங்க மட்கலத்தை மூடியிருந்த வலக்கரத்தினால கணவனார மனைவியார் அணைச்சு கீழே விழுந்த மாதிரி ஆனோன்னு இப்படி பிடிச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே விழுந்துட்டாங்க. கூடையிலிருந்த அந்த சென்னல் அரிசி, கீரை, மாவடு என்ற இவை யாவும் நில வெடிப்பிலே சிந்தின. தரை நிலத்துல எல்லாம் சிந்திட்டு அதை கண்ட அன்பர் சிந்தை நொந்து திரு அமுதுக்கு ஆகும் இவை சிந்திய பின் திருக்கோயிலுக்கு போய் நான் என் செய்வது என்று எல்லையில்லாத துன்பம் எய்தினார். அப்பவும் தன்னுடைய அந்த அம்மையார் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னும் அதை பத்திலாம் அவருக்கு எண்ணம் இல்லை. ஐயோ நான் இறைவனுக்கு சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய அந்த அமுது இப்ப திருக்கோயிலுக்கு நான் கொண்டு போக முடியாது, நிலத்துல சிந்திட்டே அப்படின்னு சொல்லி அவர் துன்பம் எய்தினார் அப்படின்னு சொல்றாங்க. சோ எம்மை ஆடும் அம்மையப்பா கருணை கடலே எங்கும் நிறைந்த இறைவா அடியனேன் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இடையறாது தேவரீருக்கு அமுது ஊட்டும் திருத்தொண்டினை நான் செய்து வந்தேன். வந்து சிவபெருமானை பார்த்து அவர் வேண்டுறாரு. எம்மையாடும் அம்மையப்பா கருணை கடலே எங்கும் நிறைந்த இறைவா அடியனேன் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இடையறாது தேவரீருக்கு அமுது ஊட்டும் திருத்தொண்டின நான் செய்துகிட்டு வந்தேன். இன்று எளியேன் உமக்கென்று கொணர்ந்த நல்ல செங்கீரையும் தூய மாவடுவும் தென்னல் அரிசியும் கமரில் சிந்து விட்டன. ஆனா இன்னைக்கு இது எல்லாமே இந்த நிலத்துல கீழே விழுந்து சிந்திட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்தோ அடியேன் என் செய்தேன், திருத்தொண்டுக்கு பழுது வந்தது. அண்ணலே, நீர் எங்கும் நிறைந்தவர், எல்லாம் ஆனவர், இந்த நிலவெடிப்பிலும் நீர் இருக்கின்றீர். இப்ப அவருக்கு தெரியுது, எல்லா இடத்துலயும் நீர் இருக்கிறீரு, நீ எல்லாம் அறிஞ்சவர், நீ எங்கும் நிறைந்திருக்கிறீரு. அப்ப இந்த நிலவெடிப்பிலும் நீர் இருக்கிறீரு. அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்தவர் ஆதலின் இங்கே இதனை இவைகளை அமுது செய்து அருளும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நீ இங்கே சிந்தி இருக்கு இல்லையா, இங்கே இதனை இவைகளை அமுது செய்து நீ அருளும் அப்படின்னு சொல்றாரு. இல்லையேல் திருத்தொண்டின் நியதி பிழைத்தவனாயினேன் மாழ்வேன் இனி உய்யேன் என்று விண்ணப்பம் புரிந்தார். அப்ப அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து இங்க வந்து நீ எல்லா இடத்துலயும் தான் இருக்கிற, அப்படி இருக்கனால நீ இங்க சிந்திருச்சு அந்த இதெல்லாம், அப்ப நீ இங்க வந்து நீ வந்து அதை வந்து அருள் செய்யி அப்படின்னு அமுதம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா நான் திருத்தொண்டனுடைய நீதி பிழைத்தவனாயி ஆயிருவேன், அதனால நான் வந்து இனிமே மாழ்ந்து போவேன், நீ உன்னை வந்து உயிர் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிவபெருமானிடம் விண்ணப்பம் வைக்கிறாரு. நாள்தோறும் இறைவருக்கு அமுது செய்விக்கும் போது இறைவர் அமுது செய்யும் குறிப்பாக விடேல் என்ற ஒலி கேட்பது வழக்கம். அது என்ன சொல்றாங்க, நாள்தோறும் இந்த இறைவனுக்கு அவர் அமுது படைக்கும் போது இறைவர் அந்த அமுது செய்யும் அந்த குறிப்பு எடுத்து அவர் வந்து ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற இல்ல விடேல் அப்படிங்கிற அந்த ஒலி கேட்பது வழக்கம்னு சொல்றாங்க. சோ அதனை இப்போது கேட்க பெற்றிலர். இப்ப அவருக்கு கேட்கல அந்த சவுண்டு, விடேல் அப்படின்னு அந்த சவுண்டு கேட்கல. ஐயன் அருளின் திறம் இதுவோ என்று வருந்தினார். ஆட்கொள்ளும் ஐயர் அமுது செய்திலர் என்று கருதி இடையில் சொருகியிருந்த அரிவாளை எடுத்து பிறப்பை அறிவார் போல் கழுத்தினோடு ஊட்டியை அறிந்து கொண்டு நின்றார். அப்ப எப்பவுமே விடேல் அப்படிங்கிற அந்த ஒலி கேட்கும். ஆனா இப்ப வந்து நீ இங்கே வந்து அமுது செஞ்சுக்கோ அப்படின்னு இவர் விண்ணப்பம் பண்ணியும் அந்த இடத்துல அந்த விடேல்ங்கிற அந்த ஒலி கேட்கலன்னு ஒண்ணு, அப்ப இவர் வந்து அந்த அவர் வந்து அமுது எடுத்துக்கல போல அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்புல அவர் என்ன செய்தாரு அப்படின்னா, அந்த கழுத்துல சொருகி இருந்த அந்த அருவாளை எடுத்து எப்படி பிறப்பை அறுப்பாங்களோ அந்த மாதிரி தன்னுடைய கழுத்தை ஊட்டியை வந்து அவரு அறிந்து கொண்டு அவர் நின்றார் அப்படின்னு சொல்றாங்க. சோ குற்றமற்ற சிந்தையுடைய அன்பர் இவ்வண்ணம் கழுத்தை அறியும் போது கமரிலிருந்து அம்பலத்தாடும் ஐயருடைய இடத்திருக்கரம் எழுந்து தாயனாருடைய கையை பற்றி தடுத்தது. உடனே அங்க என்ன நடக்குது, அந்த குற்றமற்ற சிந்தையுடைய அந்த அன்பர் இவ்வண்ணம் கழுத்தை அறியும் போது நிலத்திலிருந்து அந்த அம்பலத்தாடும் ஐயருடைய இடத்திருக்கரம் இடது கையை எழுந்து தாயனாருடைய கையை பற்றி தடுத்தது. அதே சமயம் மாவடுவை கடிக்கும் ஒலியாக விடேல் விடேல் என்னும் ஓசையும் எழுந்தது அப்படின்றாங்க. சோ அவர் கையும் வந்து தடுத்து நிறுத்திட்டாரு. உடனே அவர் ஒலி ஏற்புதாரு, எப்படி விடேல் விடேல்னு சொல்லி ஓசையும் எழுந்தது. இறைவருடைய திருக்கரம் நாயனாருடைய கரத்தை பற்றிய உடனே அறிந்ததினால் உண்டாகிய புண்ணும் வெவ்வினையும் நீங்கின. அந்த கொடிய வினையும் நீங்குச்சு, அந்த கழுத்தை அறுத்ததுனால உண்டான புண்ணும் நீங்குச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா இறைவனுடைய திருக்கரம் நாயனாருடைய கரத்தை பற்றியதுனால இது வந்து ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ அவற்றை உணர்ந்த நாயனார் அச்சமும் அன்பும் கொண்டு ஐயன் தந்த அந்த அருட்பெரும் கருணையை எண்ணி அதிசயித்து கரங்களை கூப்பி துதி செய்வார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பக்கம் அச்சம், ஒரு பக்கம் அன்பு கொண்டு அவர் வந்து துதி செய்து அந்த அருட்பெரும் கருணையை எண்ணி அவர் வந்து கூப்பி துதி செய்றாரு. தேவதேவா, நின் திருக்கருணையின் திறந்தான் என்னை என்னை வேதாகமங்களுக்கும் எட்டாத விமலா, மண் முதல் நாதம் ஈராக உள்ள 36 தத்துவங்களையும் கடந்த தேவரி. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, சைவ சித்தாந்தத்தில் உள்ளதான் இங்க வருது. ஸோ மண் முதல் நாதம் வரை, அந்த நிலம் முதல் அங்க நாதம் வரை உள்ள 36 தத்துவங்களையும் கடந்த தேவரி, மண் வெடிப்பில் வந்து இங்கு சிந்திய பொருளை அமுது செய்து அருள் புரிந்தனையே அப்படின்னு அவரு, ஏன்னா இவர் கூட்டம் வரை அவர் வந்துட்டாரு, வந்து நிலத்துல சிந்தி கிடந்த அதை எடுத்து அவர் அமுது எடுத்துக்கிட்டாரு இல்லையா, அதை சொல்றாங்க. அமுது செய்து அருள் புரிந்தனையே பார்வதி பாகா பரஞ்சோதியே, பால் வெந்நீர் அணிந்த பவள மலையே போற்றி என்று உள்ளம் குலைந்து வெள்ளந்தாள் சடையவனை துதி செய்து கண்ணீர் மல்கி நின்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இறைவர் இடமேல் தோன்றி இமயவல்லியுடன் காட்சி தந்து, அன்பனே நீ புரிந்த செய்கை நன்று, நின் கற்பின் மிக்க மனைவியுடன் என்றும் நமது சிவலோகத்தில் நம்மை விட்டு நீங்காது வாழ்வாய் என்று அருளி செய்து தாயனாரும் அவர் திரு மனைவியாரும் தம்முடன் தொடர்ந்து வர விடமிசையூர்ந்து எழுந்தருளி சென்றார். அப்ப இப்போ வந்து இறைவன் சிவபெருமானும் இடபம் மேல தோன்றி இமயவல்லியுடன் அவர் காட்சி கொடுத்து அவர் வந்து என்ன சொல்றாரு, நீ செஞ்ச காரியெல்லாம் சிறப்பு நன்று அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கற்பின் மிக்க மனைவியோடு சேர்ந்து அவர் என்ன சொல்றாரு, நமது சிவலோகத்துல நம்மை விட்டு நீ வந்து நீங்காது வாழ்வாயின்னு சொல்லி அருளி செய்து தாயனாரும் அவருடைய திருமனைவியாரும் தொடர்ந்து வர விடமிசையூர்ந்து அவர் எழுந்தருளி சென்றார். ஊட்டியை அருவாளால் அறிந்த காரணத்தால் அரிவாட்டாய நாயனார் என்னும் திருப்பெயரை அவர் பெற்றார். பெயர் காரணம் சொல்றாங்க. அரிவாட்டாய நாயனார் அன்புடைய மனைவியுடன் சிவலோகம் எய்தி பேரின்ப பெருவாழ்வு பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஊர் வந்து இப்போது மறைந்து விட்டது. திருத்துறை பூண்டிக்கு வடக்கே 2 கல் தொலைவில் திருத்தண்டலை நீனரி என்னும் திருத்தலத்திற்கு கீழ்ப்பால் கால் கல் தொலைவில் கணமங்கல திடல் என்னும் இடம் உள்ளது. அதுதான் முன் ஊரிருந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊர் இப்ப இல்லை, ஆனா இப்ப வேற பேர்ல இருக்கு போல, அதை வந்து நமக்கு சொல்றாங்க. சோ தண்டலை நீனரி என்ற தலமே தாயனார் வழிபட்டது. ஊட்டி தண்டலை எனவும் இது வழங்குகின்றது. இது இவருடைய தாயனார் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். தாயன் என்ற நாமத்துடன் ஆர் என்ற பன்மை விகுதி சேர்ந்து தாயனார் என்று ஆயிற்று. நாயன் என்ற சொல்லுடன் ஆர் என்ற விகுதி சேர்ந்து நாயனார் என வந்தது போல் என்று அறிய அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நாயன் பிளஸ் ஆர் நாயனார் அப்படி சொல்ற மாதிரி இங்கே தாயனாருங்கிற சொல்றாங்க. தாயன் பிளஸ் ஆர் தாயனார் அப்படின்னு சொல்றாங்க. சோ இறைவன் உயிர்களுக்கு தாயாக நின்று தன்னழி சுரப்பவன் ஆதலின் தாயன் என்ற திருநாமம் இறைவனுக்கு உண்டு. இப்ப இறைவன் உயிர்களுக்கு தாயாக நின்று கருணை புரிபவன், தன்னழின்னு கருணை புரிபவன், அப்படி சுரப்பவன் ஆனால அவனை வந்து தாயன் அப்படிங்கிற அந்த திருநாமம் இறைவனுக்கு உண்டு. அத்திருநாமம் இவருக்கு இடப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா தாயனார்னு சொல்றாங்களே அதனால. சோ தாயான செல்வருக்கே சென்றூதாய் கோத்தும்பி என்ற திருவாசகத்தையும் இங்கு நினைவு கூர்க அப்படின்னு அதை சொல்றாங்க. இனி தாயனார் என பிரித்து தாய் போன்றவர் என பொருள் கூறுவாரும் உண்டு. அறிவாளினால் நெல்லறுத்து இறைவருக்கு திருத்தொண்டு புரிந்ததனாலும், இந்த அறிவாளினாலதான் அந்த நெல்லை அறுத்தாங்க, அந்த நெல்லை அறுத்து இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்ததனாலும், திருத்தொண்டினுக்கு தடை நேர்ந்த போது அறிவாளினால் கழுத்தை அறிந்ததினாலும், பிறவி பெரும் பிணியை மாற்றி சிவபதம் சேர்வதற்கு இந்த அறிவாலே, அந்த அறிவாலே அது வந்து காரணமாக இருந்ததனாலும் அரிவாட்டாய நாயனார் என பெயர் பெற்றார்னு அந்த காரண பெயரை அவங்க சொல்றாங்க. அதுக்கான காரணத்தை சொல்றாங்க. சோ இல்லறமே நல்லறம் என்று ஆன்றோர் கருதினர். இல்லறத்தில் கற்புக்கடன் பூண்ட காரிகையுடன் இல்வாழ்க்கையில் செம்மையுடன் வாழ்பவர் இம்மையிலேயே அம்மை நலம் பெறுவர் என்பது ஒரு தலை அப்படின்னு சொல்லி அந்த இல்லறத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. சோ திருவள்ளுவர் சொன்ன பாட்டை இந்த குறளையும் இங்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படிங்கிற அந்த குறளை இங்க காட்டி, கற்பவை கற்று கற்ற வண்ணம் நின்று நற்குணம் நிறைந்த கற்புடை மனைவியுடன் அன்பும் அறனும் தாங்கி இன்சொல்லிலிருந்து புறந்தந்து அருந்தவர் பேணி ஐவகை வேள்வியும் ஆற்றி மகப்பேறு குறித்து வாழ்ந்து பிறன்மனை நயவா பெற்றியுடன் வாழும் இல்லறமே துல்லறத்துள் எல்லாம் தலை. அதனால் சேக்கிழாரடிகள் அக்குலப்பதி தன்னில் அறநெறி தக்க மாமனை வாழ்க்கையில் தங்கினார் என்று அருளி செய்தார் அப்படின்னு இல்லறத்தினுடைய சிறப்பை பற்றி இங்க நமக்கு எப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் அன்பின்றி தன்முனைப்பாலும் ஆராய்ச்சியாலும் அறிய முற்படுவாருக்கு யுகங்கள் பல கோடி கடந்தாலும் அறிதற்கு அரியவன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நமக்கே தெரியும் இல்லையா, பதிஞானத்தாலோ சாரி பசுஞானத்தாலோ பாசஞானத்தாலோ இறைவனை நாம அறிய முடியாது. பதிஞானத்தால மட்டும்தான் சிவத்தை நம்ம திருவருள் மூலம் நாம சிவத்தை நாம கலக்க முடியும் இல்லையா. அதான் இங்க சொல்றாங்க, தற்போதமும் இருக்கக்கூடாது இல்லையா. இறைவன் அன்பின்றி தன்முனைப்பாலும் ஆராய்ச்சியாலும் அறிய முற்படுவாருக்கு யுகங்கள் பல கோடி கடந்தாலும் அறிதற்கு அரியவன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அன்போடு உருகி, அப்ப அன்பு நம்முடைய தன்முனைப்பு இருக்கக்கூடாது. அப்ப இல்லாம இருந்தா தான் அந்த இறைவனை நாம அறிய முடியும். அப்ப அன்போடு உருகி அகங்குழைவாருக்கு மாத்திரை பொழுதில் வெளிப்பட்டு அருள் புரியும் எளியவன். அப்ப அவன் மேல அந்த அன்பு உருகி அகங்குழைவாருக்கு அவரு நினைச்ச மாத்திரத்துல அவர் வந்து அறிய அருள் புரியக்கூடிய எளியவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்புருவாகி புற்று மூட தவம் செய்வாருக்கு எட்டாத இறைவன் அன்புருவாகி நிற்பாரை தேடி வந்து அருள் புரிவான். இப்ப என்புருவாகி புற்று, இப்ப புற்று ரொம்ப தவம் ரொம்ப வருஷங்கள் பண்ணாங்கன்னா புத்து அவங்கள சுத்தி மூடிடும் இல்லையா? அப்படி தவம் செய்வாருக்கு எட்டாத இறைவன் அன்புருவாகி நிற்பாரை தேடி வந்து அவன் அருள் புரிவான். அவனே தேடி வருவாங்கிறாங்க. அன்புருவாகி நிற்பாரை தேடி வந்து அருள் புரிவான். திருமால் பன்றி வடிவு கொண்டு நான் திருவடியை காண வல்லேன் என்ற முனைப்புடன் மண்களைத்து 1000 ஆண்டுகள் தேடினார், திருவடியை கண்டார் இல்லை. அத்தகைய திருவடியை தாயநாயனார் அன்பினால் தொடர்ந்து கண்டு இன்புற்றார். இப்ப இது நமக்கு தெரியும் இல்லையா? திருமால் வந்து அடிமுடி தேடிய கதை, அதை தான் சொல்றாங்க. அவங்களுக்கு கூட காண முடியல, ஆனா இந்த தாயநாயனருக்கு அன்பினால தொடர்ந்து கண்டு அவர் இன்புற்றார். திருமால் தேடியும் தொடர்ந்து துதித்தும் காணாத திருவடியை தொடர்ந்த நாயனாருடைய பெருமையை யாமெல்லாம் உணர்ந்து உய்ய தெய்வ சேக்கிழார் கூறும் அருமைதான் என்னே. ஆண்கானா இளங்கன்றாய் அலமந்து ஏங்கி அன்பு கொண்டு நான்கானா உளமுடை மெய்யடியவரே இறைவனை தொடர்ந்து எட்ட வல்லவர் ஆவார் அப்படின்னு அந்த பாட்டுக்கு கருத்து வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஞானந்தான் உருவாகிய நாயகன் பசி, அப்ப இந்த இறைவன் அந்த திருவமுது செய்வித்தலை பற்றி சொல்றாங்க. ஞானந்தான் உருவாகிய நாயகன் பசிதாகம் இல்லாதவர். அதாவது இறைவன் வந்து பசிதாகம் இல்லாதவர், ஞானமே உருவானவர் அவரு. அவருக்கு அன்னம் முதலியன நிவேதித்தல் அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி அங்க கேட்கிறாங்க. அவருக்கு அன்னம் முதலியன நிவேதித்தல் அவசியமா, அது எற்றுக்கோ, அது எதுக்கு எனின் கூறுதும் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எதுக்காக நைவேத்தியம் பண்றாங்க இல்லையா, அது ஏன் பண்றாங்க, அவருக்கோ பசிதாகம் கிடையாது ஏன் அப்படின்னு கேட்க ஆன்சர் சொல்றாங்க. உலகில் உள்ள உயிர்கள் யாவும் பசியாரி நன்மை அடைய வேண்டும் எனின் உயிருக்கு உயிராகி யாண்டும் நீக்கமர நிறைந்த நிமலனுக்கு நிவேதிக்குங்கால் அது எவ்வுயிருக்கும் நன்மை பயக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது உலகில் உள்ள உயிர்கள் யாவும் பசியாரி நன்மை அடைய வேண்டும் அப்படின்னா அந்த உயிருக்கு உயிராக நம்மள்ட்ட நீக்கமறை நிறைந்திருக்கக்கூடிய அந்த நிமலனுக்கு நாம நிவேதிக்குங்கால் அது எவ்வுயிருக்கும் நன்மை பயக்கும். அதனாலதான் இறைவனுக்கு நாம இந்த நைவேத்தியம் வைக்கிறோங்கிறதுக்கு அவங்க சொல்றாங்க. ஸோ 1000 மணிகளை ஒரு நூலில் கோத்து மாலையாகி இருக்கின்றன. இப்ப 1000 மணிகளை ஒரு நூல்ல கோத்து அது மாலையா இருக்கு. மணிகள் முழுவதும் அசைய வேண்டுமானால் அம்மணிக்குள் ஊடுருவியுள்ள அந்த நூலை நாம் அசைக்க வேண்டும் அல்லவா? இப்ப 1000 மணி இருக்கு, அந்த 1000த்தையும் நம்ம அசைக்கணும்னா அந்த உள்ளுக்குள்ள போட்ட அந்த நூலை வந்து நம்ம அசைச்சா 1000 மணி அசையும் இல்லையா? அதை சொல்றாங்க, ஓமையா சொல்றாங்க. 1000 மணிகளை ஒரு நூலில் கோத்து மாலையாகி இருக்கின்றன.
மணிகள் முழுவதும் அசைய வேண்டுமானால் அம்மணிக்குள் ஊடுருவியுள்ள அந்த நூலை அசைக்க வேண்டும் அல்லவா? அதுபோல் அண்டமும் அளவிலாத உயிர்களும் உடம்பாக கொண்ட இறைவனுக்கு செய்வது உயிர்களின் பொருட்டே ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எல்லா உயிர்களிடத்தும் நீக்க மரம் அவன் கலந்து இருக்கான் இல்லையா, அதனால அவங்க வந்து அப்படி சொல்றாங்க. ஸோ அதனால நிவேதித்தலுடைய சிறப்பை வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பொருள் மிகுதியாக உள்ள போது இறைப்பணியும் உயிர்ப்பணியும் செய்வது இயல்பு. வறுமை வந்து வாடிய போது செய்வது அருமை. தனக்கு மிஞ்சியா தர்மம் என்பார் சிலர். சுவர் வைத்து கொண்டுதானே சித்திரம் எழுத வேண்டும் என்பார். வறுமை வந்தெய்திய போது அதனை பொருட்படுத்தாமல் தாம் கொண்ட நியதியினின்றும் ஒரு சிறிதும் வழுவாமல் நிற்பது திருத்தொண்டரது திறம். இதனை உலகம் உணர்ந்து உய்ய ஒரு கால் தொழுதவருக்கு இருநிதியும் அளிக்கும் அந்த வெள்ளிமலை விமலர் இவருடைய செல்வத்தை மாற்றி அருளினார். அப்ப அவர் இந்த வறுமை வந்த போதும் கூட தன்னுடைய அந்த நியதி அதுல இருந்து அவர் வழுவாமல் அவர் வந்து பழைய மாதிரியே அவருக்கு இறைவனுக்கு அமுது படைத்து அவர் வந்து வணங்கி வந்தார் இல்லையா, அதை பத்தி சொல்றாங்க. அதனால இறைவன் இருநதியும் அளிக்கும் அந்த வெள்ளிமலை விமலர் இவருடைய செல்வத்தை மாற்றி அருளினார் அப்படின்னு சொல்றாங்க. சோ தாயினார் வறுமையுற்று நிலபுலம் நிதி முதலியன யாவும் நீங்க நிலை தளராது அறிவாள் தாங்கி வயலில் கூலிக்கு நெல்லறுத்து அதனால் வரும் செந்நெல்லை இறைவருக்கு அமுது செய்விப்பார் ஆயினர். அது மட்டுமன்று செந்நெல் யாவும் இறைவருக்கு, கார்நெல் தமக்கு, நல்லன இறைவருக்கும் அல்லாதன தமக்கும் என்று கொண்டனர். அமுதத்தை அமரருக்கு ஈந்து தாம் ஆரமுண்ட அரணாரது அடியரன்றோ. எப்படி திரு சிவபெருமான் விஷத்தை தான் அருந்தி கொண்டு அமுதத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தாரு, அத மாதிரி இவரு தனக்கு கிடைச்ச அந்த சென்னல் யாவும் இறைவருக்கு கார்னல் தமக்கு அப்படின்னு தான் அவர் வாழ்ந்திருக்காருன்னு அதை காட்டுறாங்க. கிடைப்பதெல்லாம் செந்நெல்லே ஆகுமாறு இறைவர் மாற்றினார். கார்நெல்லே கிடையாது ஒளிந்தது. கிடைத்த செந்நெல்லில் ஒரு பாதி இறைவருக்கும் ஒரு பாதி தமக்கும் என்று அவர் கொண்டாரில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளாம் அப்படிதான் பண்ணுவோம், கிடைச்சல பாதியை வச்சுட்டு பாதி நமக்கு எடுத்துக்குவோம் இல்லையா? அப்படி அவரு எடுத்தாரில்லை, கொண்டாரில்லை. கார்னல் கிடைக்கவில்லையே என்று வருந்தினாரும் இல்லை. இஃது அடியேன் செய்த புண்ணியம் என்று சிந்தை மகிழ்ந்தார். பல நாள் பட்டினி கிடந்தார். கீரைகளை உண்டும் தண்ணீரை உண்டும் தமது திருத்தொண்டினை செய்து வந்தார். இவரது அன்பின் திறத்தினை என்னென்று புகழ்வது? இவை அத்தனைக்கும் ஒத்து உடனிருந்து உறுதுணை புரிந்த அம்மையாரது அன்பின் மாண்புதான் என்னேன்னு அந்த அம்மாவை பத்தியும் சொல்றாங்க. சோ கூடையில் நிவேதன பொருட்களை சுமந்து கொண்டு சென்றார் என்பதனால் அந்த வறுமையிலும் நிரம்ப கொண்டு சென்றார் என்பதும், அதை சுமக்கவும் நடக்கவும் வழியற்று அவர் கால் தள்ளாடி வீழ்ந்தனர் என்பதும் இங்கு நமக்கு விளங்குகின்றன. அந்த காட்சி நமக்கு சொல்றாங்க. சோ பஞ்சகவியம் ஏந்தி கொண்டு கணவனாருக்கு பின்னை செல்லும் அம்மையார் கணவனாரை விளவொட்டாமல் அணைப்பதனால் அவருடைய பதிபக்தி அங்கு புலனாகின்றது. பஞ்சகவியம் மட்பாத்திரத்தில் கொண்டேகினார் என்பதனால் அவருடைய வறுமையினுடைய மிகுதி நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. சோ தாயனார் கீழே விழ நிவேதன பொருட்கள் கமரில் சிந்தின.
தான் வீழ்ந்ததற்கு அவர் வருந்தவில்லை, தமது தொண்டிற்கு இடர் வந்ததே என்பதை குறித்தே அவர் வருந்தினார். இனி வேறு இடம் சென்று நெல்லறுத்து நிவேதிக்க பொழுது இல்லை. தமது குறிக்கோள் தவறிய போது வாழ்வதற்கு இனி பயனில்லை என்று அவர் கொண்டார். இறைவர் எங்கும் இருக்கின்றவர், அப்படியாயின் இந்த நிலவெடிப்பிலும் அவர் இருக்கின்றார். ஆதலில் இவ்விடமே அமுது செய்து அருள்க என்று வேண்டினார். இறைவர் அடியாரிடத்தும் சிவலிங்கத்தினிடத்தும் தயிரில் வெண்ணெய் போல் விளங்கி தோன்றுவார் அப்படின்னு சொல்றாங்க. சோ உண்மை விளக்கத்துல கூட இதை நம்ம படிச்சிருக்கோம். அடியாரிடத்துல அவர் தயிரில் வெண்ணெய் மாதிரி விளங்குவாரு. இங்க சிவலிங்கத்தினிடத்தும்னு ஒரு இது சொல்றாங்க. சோ அடியாரிடத்தும் சிவலிங்கத்தினிடத்தும் தயிரில் வெண்ணெய் போல் விளங்கி தோன்றுவார். ஏனைய இடத்தில் பாலில் படு நெய் போல அவர் மறைய நின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. சோ முருக வாங்கி கடைய முன்னிற்பர் தாயினார் அன்பினால் வேண்டிய போது இறைவர் அக்கமரியிலேயே அமுது செய்து மாவடுவை கடிக்கும் விடேல் விடேல் என்ற ஓசையையும் உண்டாக்கினார். பின்னர் விடை மீது தோன்றி தமது சிவலோகத்தில் தம்முடன் என்றும் பிரியாது மனைவியாருடன் பேரின்பம் துய்க்குமாறு அருள் புரிந்தார். தளராத சிவபக்தியினால் எல்லா நலன்களும் எய்தும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்களிற்று படியார்லேயும் உள்ள அந்த பாட்டை இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. செய்யுள் உகுத்த திருப்படி மாற்றதனை ஐய இது அமுது செய்கன்று பைய விருந்தூட்டி யுறுத்தவர்க்கே யூட்டி யுறுத்தவரை சாரி அறுத்தவரை நாட்டியுரை செய்வதென்னோ நாம் அப்படின்னு அந்த திருக்களிற்றுப்படியாருடைய அந்த பாடலையும் கொடுத்து நமக்கு அந்த தளராத சிவபக்தியினால நமக்கு எல்லா நலன்களும் எய்தும் என்று சொல்லி இங்க வந்து இந்த நம்முடைய அரிவாட்டா நாயனாருடைய புராணத்தை பத்தி நமக்கு இன்னைக்கு இங்க இருந்து நம்ம பார்த்திருக்கோம் மாஸ்டர்ஸ். ஸோ இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you masters, thank you ma'am.